பாருங்க, நல்லா நல்லா பாருங்க, கூலி பாருங்க. இன்னும் வந்து என்ன என்டர்டைன்மெண்ட்லயே மூழ்கி கிடங்க. நம்ம போட்ட ஓட்டு வந்துட்டு எல்லாரும் வந்து ஏமாத்திருக்காங்க, இந்த எலெக்ஷன் கமிஷனே ஏமாத்திருக்காங்க அதாவது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து இப்போ நிறைய ஃபைல்ஸ் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. பட் வந்து அதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க, யாருமே பெருசா மீடியா கவரேஜ் இல்லை. ஏன்டா எலெக்ஷன்லயே ஃப்ராட் நடந்திருக்கு, 1,00,000 பேர் கிட்ட வந்து ஃபேக் ஓட்டர்ஸ், அதுவும் ஒரு ஸ்டேட்ல வந்து இவங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து 2024 எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே எங்களுக்கு வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட் தாங்க, நாங்கள் வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை வந்து டிஜிட்டலாலாம் கொடுக்க முடியாது. டிஜிட்டலாக கொடுத்தாங்கன்னா வந்து ஈஸியாக வந்து இவங்க ஈஸியாக டக்குன்னு ஸ்கேன் பண்ணி டக்குன்னு எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி 7 அடிக்கு வந்து பேப்பர் குவியல் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே பேப்பர், அவ்வளோ ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து பேப்பர்ல கொடுத்துருக்காங்க. பேப்பர்ல கொடுத்துட்டு இந்தாங்க நீங்க வந்து சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு கொடுத்தாங்க. அதை வந்து இவங்க வந்து ஆள் வச்சு சரி பார்க்கறதுக்கு வந்து ஒரு டீம் வச்சு 6 மாசமா வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணி இப்போ வந்து ராகுல் காந்தி வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. பல குற்றச்சாட்டுகளை வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல வச்சிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுக்கு பதில் சொல்லாம நீங்க குற்றம் சாட்டியிருக்கீங்களா, இந்த டேட்டா நீங்க சொல்றதெல்லாம் வந்து உண்மை அப்படின்னு சொல்லி அஃபிடேவிட் கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் நீ கொடுத்த டேட்டால தான் இவங்க அந்த ஸ்கேனிங் பண்ணி அனலிசிஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அப்ப வந்து எனக்கு தெரியல, இவங்க ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து நீ வந்து உண்மையிலேயே நீ வந்து நீ சொல்றதெல்லாம் கரெக்டு, இல்லைன்னா வந்து நான் சொல்வதுல வந்து ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா வந்து நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம், அந்த மாதிரி வந்து அஃபிடவிட் கையெழுத்து போட்டு தர சொல்றாங்க. ஏன் அவங்க உன் மேல நீ பண்ண தப்பையா எக்ஸ்போஸ் பண்றான், நீ அது பண்ணல அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு தான் இருக்கு. ஸோ மீடியாவுமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இந்த ஹெட்லைன்ஸ்லாம் பாருங்க, எல்லா ஹெட்லைன்ஸுமே வந்து எதுவுமே இதை வந்து பெருசாக கவரேஜ் பண்ணவே இல்லை. ஏதோ ஒன் ஆஃப் the issue மாதிரி வழக்கமாக இதில் ஊழல் அதில் ஊழல் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கிளைமாக தான் பார்க்குறாங்களே தவிர எல்லா மீடியாவும் வந்து சோல்ட் அவுட் டு bjp என்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை தான் வந்து இது கிரியேட் பண்ணுது. ஆல்சோ யாருமே இதை பற்றி பேச மாட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனில் நடக்கிற ஃப்ராட் இதை வந்து நீங்களும் வந்து இதுக்கான சரியான விசாரணை நடக்கணும், இது வந்து இப்படி நடக்கலை அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு கரெக்டான ஆதாரங்களோட மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஓட் சோரி, CHORI, சோரினா வந்துட்டு இந்த திருட்டு பசங்க திருடுறது அப்படின்னு அர்த்தம். ஸோ votechori.in அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்துட்டு ஒரு இது வெப்சைட்ல வந்து நீங்க மக்கள் எல்லாரும் வந்து இதுக்கு எவ்வளவு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க அந்த வெப்சைட்ல போயிட்டு உங்க ஆதரவு தெரிவிக்கலாம். சும்மா பேர் மட்டும் போட்டு நீங்க எஸ் கொடுத்து நான் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். நான் பண்ணிட்டேன், நீங்களும் வந்து அதில் போயிட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. This is not for Congress, this is not against BJP also, this is for democracy. Election commission நடுநிலைமையா இருக்க வேண்டிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் இப்படி பண்றது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஸோ இதை பத்தி எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, தயவு செஞ்சு நிறைய கேள்வி கேளுங்க, நிறைய.